நீங்கள் உயிரை விட மேலாக நேசிக்கிற ஒரு தலைவரை இழந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய கையில் கொடி கொடுத்து அனுப்பி, உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதிய ஆடைகள் உடுத்து அனுப்பி, அதை விழா கொண்டாடுகிற அளவுக்கு, அந்த நாளின் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற அளவுக்கு இரக்கமில்லாத உள்ளத்தோடு நாம் இருக்கிறோமா? இரக்கமில்லாத உள்ளத்தோடு நாம் இருக்கிறோமா? எங்களுக்கு அல்லாஹுவின் தூதரை கொண்டாடக்கூடாது என்பது அர்த்தம் அல்ல அன்புக்குரியவர்களே. மீலாது விழாக்கள் அல்லாஹுவின் தூதருடைய ஒரு வார்த்தையில் என் பிறந்த நாளை கொண்டாடுங்கள் என்று சொன்னிருந்தால் கோடிக்கணக்காக வேணும் செலவழித்து கொண்டாடுகிற சமுதாயமாக நாம் தான் இருந்திருப்போம், நாம் தான் இருந்திருப்போம். ஆனால் அந்த தலைவரை இழந்த நாளில் எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை, எங்களால் அன்பை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை, துடித்து போகிறோம். என் பிள்ளை மௌத்தாகின நாளை, என் வாப்பா மௌத்தாகிய நாளை, என் உம்மா மௌத்தாகிய நாளை நான் ஒரு சந்தோஷமான நாளாக கொண்டாடுவேனா? என் வீட்டில் நான் புத்தாடைகள் உடுத்து கொண்டாடுவேனா? என் வீட்டு பிள்ளைகளுக்கு நான் புதிய உணவு சமைத்து கொடுத்து கொண்டாடுவேனா? இந்த உலகின் சாதாரண அன்புகளை எல்லாம் மிகைத்திருக்கிற என் தூதரின் ஈமானிய அன்பு, அந்த தூதர் மரணித்த ஒரு நாளில் நான் கொண்டாட வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைக்கிறேனே, அந்த நாளில் என் பிள்ளைகள் கையில் கொடி கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறேனே, அந்த நாளில் என் பிள்ளைகளை புத்தாடை உடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனே, அந்த நாளின் சந்தோஷம் தான் வாழ்க்கையின் சந்தோஷம் என்று கருதுகிறேனே. மனச்சாட்சி இல்லையா? உறுத்தவில்லையா ஈமான்? அல்லாஹுவின் தூதருடைய இழப்பு இந்த உலகத்தின் மிக பெரும் சோதனை அல்லவா? மறுமையின் மிக பெரும் அடையாளம் அல்லவா? ஏன் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, சகோதரிகளே, நாம் இன்னும் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறோம். அதனால் தான் ரசூலுல்லாஹ் எப்போது பிறந்தார்கள் என்பதில் சர்ச்சை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ரபியுல் அவ்வல் 8இலே பிறந்தார்களா, 12இலே பிறந்தார்களா, ரமலானிலே பிறந்தார்களா, அல்லது வேறு மாதங்களில் பிறந்தார்களா என்பதில் சர்ச்சை இருக்கிறது. காரணம், ரசூலுல்லாஹ் பிறக்கிற பொழுது அந்த சமுதாயத்தின் மத்தியில் ஒரு சரியான கலண்டர் முறை இருக்கவில்லை, ஒரு நாட்காட்டி முறை இருக்கவில்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் மௌத்தாகிய நாள், இங்க இருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் பார்த்து கேட்கிறேன், சகோதரியையும் பார்த்து கேட்கிறேன், ஒருவேளை கணவனை இழந்த சகோதரிகள் இருப்பீர்கள். உங்களுடைய கணவன் பிறந்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? கணவன் மௌத்தாகின நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? கேட்டால் உடனே சொல்லக்கூடிய அளவுக்கு எது இருக்கு? உங்களுடைய உம்மா பாப்பா பிறந்த நாள் ஞாபகம் இருக்குமா? மௌத்தாகின நாள் ஞாபகம் இருக்குமா? எல்லோருக்கும் மௌத்தாகிய நாள் ஞாபகம் இருக்கு. அதனால் தான் ரசூலுல்லாஹ் மௌத்தாகிய நாளை துல்லியமாக சொன்னார்கள் சஹாபாக்கள், ரபியுல் அவ்வல் 12. அந்த நாளில் தான் கொண்டாட்டம், அந்த நாளில் தான் சந்தோஷம், அந்த நாளில் தான் மீலாது விழாக்கள், அந்த நாளில் தான் மேடை பேச்சுக்கள், அந்த நாளில் தான் பிள்ளைகளுடைய கையிலே கொடுத்து ஊர்வலங்கள், அந்த நாளில் தான் சந்தோஷமான கசீதாக்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மனச்சாட்சி வேண்டாமா?
தெளிவாக யோசியுங்கள். வேண்டுமென்றே இவர்கள் எல்லாம் அல்லாஹுவின் தூதரின் மீது நேசம் இல்லாமல் இதை கதைக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொய் பிரச்சாரத்திற்கு நம்பி ஏமாந்து விடாதீர்கள். உங்களுக்கு நேசம் இருக்கிறது. உங்களை விட இந்த பிரச்சாரத்திற்காக, இந்த பிரச்சாரமே அல்லாஹுவின் தூதருடைய மீது கொண்டிருந்த நேசம்தான். நாம் கொண்டிருக்கிற கொள்கையே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இந்த பூமியில் பின்பற்றப்பட வேண்டும் என்ற கொள்கைதான். அந்த கொள்கைக்காகத்தான் எல்லாவற்றையும் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையின் உயிர் மூச்சாக துடித்துக் கொண்டிருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த கொள்கைக்காகத்தான் உயிரை விட வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த புனிதமிக்க மாதம், இந்த ரபியுல் அவ்வல், எம் தலைவரை இழந்து தவிக்கிற இந்த மாதத்தில், இந்த தலைவர் ரபியுல் அவ்வலுக்கு சொந்தமானவர் அல்ல, ரபியுல் அவ்வலுக்கு சொந்தமானவர் அல்ல. ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் பின்பற்றப்பட வேண்டியவர், ஒவ்வொரு மாதமும் நினைவு கூறப்பட வேண்டியவர்.